ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழம் வச்சு ஒரு கேக் செய்யலாமா? 2 வாழைப்பழம் நல்லா பழுத்ததாக எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் சர்க்கரை, ஒரு டம்ளர் கோதுமை மாவு, மைதா மாவு வேணுனாலும் சேர்த்திக்கலாம். கோதுமை மாவு செய்கிறேன். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு தட்டில் நெய் ஊற்றி ஃபுல்லாக தடவி வச்சுக்கலாம். அந்த நெய் தடவின தட்டில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு பேட்டர், கேக் பேட்டரை ஊற்றிக்கலாம். அப்புறம் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் காய வச்சுட்டு தண்ணி கொதித்ததும் இட்லி தட்டு மேலே வச்சு மூடி போட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கத்தி எடுத்து குத்தி பார்த்தா வெந்திருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். சூடு ஆறினோடனையும் இந்த மாதிரி சைடில் எடுத்து விட்டுட்டு கேக் சாஃப்டாக வெந்திருக்கு. இது திருப்பி போட்டு எடுத்து பார்க்கலாம். சுவையான வாழைப்பழம் கேக் ரெடி. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.